ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Mithran.
பிராந்தியை ஒரிஜினல் சுத்தமான பிராந்தியை பாண்டிச்சேரியிலிருந்து இறக்குமதி செய்து குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு நபருக்கும் பத்து லிட்டர் பிராந்தி மாதம் ஒன்றுக்கு கண்டிப்பாக வழங்கப்படும்.
வழங்கப்படும்.
பார்லிமெண்ட் எலெக்ஷன் களை கட்டியிருக்கிற இந்த நேரத்தில் ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு விதத்தில் வாக்குறுதியை விளம்பரமாக பண்ணிட்டு வராங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு சிரிக்கிறதா அழுவுறதா அப்படின்னு தெரியாத நிலையில தான் போயிட்டுருக்கு. இந்த நிலையில் ஒவ்வொரு குடும்ப உறுப்பினருக்கும் தலா பத்து லிட்டர் பிராந்தியை வீடுதோறும் கொண்டு வந்து தருவேன் அப்படின்னு திருப்பூர் சுயேட்சை வேட்பாளர் ஒருத்தர் வாக்குறுதி கொடுத்து வாக்காளர்களெல்லாம் தெறிக்க விட்டிருக்காரு. திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட மனு தாக்கல் பண்ணியிருக்கிற அந்தியூரை சேர்ந்த ஷேக் தாவூத் அறிவிச்சிருக்கிற வாக்குறுதி ஒவ்வொன்றும் செம்ம காமெடியாக இருக்குது. ஆனால் அவர் அதை ரொம்ப சீரியஸாக தான் சொல்கிறாரு. உச்சகட்டமாக மேட்டூர் அணையிலிருந்து நேராக வாய்க்கா வெட்டி திருப்பூருக்கு தண்ணி கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு அவர் சொன்னது அல்டிமேட் அப்படின்னே சொல்லலாம். சுயேட்சை வேட்பாளர் டெய்லர் ஷேக் தாவூத் கொடுத்திருக்கிற வாக்குறுதிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி செம்ம வைரல் ஆயிட்டு இருக்கு. தேர்தலில் போட்டி போட்டு ஜெயிக்கணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுடைய கணக்காக இருந்தாலும் தேர்தலில் போட்டி போடுறதையே விளம்பரமாக்கி மக்களை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு இவரை போன்ற சுயேட்சை வேட்பாளர்கள் சிலர் கிளம்பியிருக்காங்க. இருக்கிற வெறுப்பில் மக்கள் இவருக்கே வாக்குகளை அள்ளி கொடுத்தாலும் நம்ம ஆச்சரியப்பட முடியாது.
ஒன்று, குடும்ப தலைவிக்கு மாதம் ஒன்றுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அரசாங்கத்திடமிருந்து நிச்சயமாக பெற்று தருவேன். அதே போல் குடும்பத்தில் உள்ள, தவறுக்காக சொல்ல வரவில்லை, அனைவரும் மருந்துக்காக சாப்பிடுவதற்குரிய பிராந்தியை ஒரிஜினல் சுத்தமான பிராந்தியை பாண்டிச்சேரியிலிருந்து இறக்குமதி செய்து குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு நபருக்கும் பத்து லிட்டர் பிராந்தி மாதம் ஒன்றுக்கு கண்டிப்பாக வழங்கப்படும்.
வழங்கப்படும்.
குடும்பத்தில் உள்ள ஒருவருக்கு நிச்சயமாக அரசாங்க வேலை கொடுக்கப்படும். குடும்பத்தில் உள்ள ஏழை பெண்களுக்கு எந்த மதமாக இருந்தாலும் சரி, ஏழை பெண்களுக்கு பத்து பவுன் நகையை போட்டு பத்து லட்சம் ரூபாய் என்னுடைய எம்பி நிதியிலிருந்து அவங்களுக்கு வழங்கி திருமணத்தை இலவசமாக நடத்தி கொடுப்பேன். ஒரு ரூபாய் கூட லஞ்சம் லாவணியம் வாங்காமல் நேர்மையாக கக்கனை போல கடைசி வரை தொடர்ந்து பாடுபடுவேன். நீர் ஆதாரங்கள் விவசாயிகளுக்கு மிகவும் இருக்கக்கூடிய பிரச்சனை நீர் ஆதாரம். மேட்டூரிலிருந்து அந்தியூர் வழியாக கோபியின் வழியாக நேராக திருப்பூருக்கே வாய்க்காலை வெட்டி மக்களுக்கு மேட்டூர் குடிநீரை கொடுப்பேன்.
இதான் உங்கள் கோரிக்கை இல்லைங்களா?
ஆமாங்க.
ஓகே.
மணியாச்சி பள்ளத்தை உடைத்து வரட்டு பள்ளத்திலும் அதை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களுக்கும் எப்போதும் நீர் ஆதாரம் இருக்கக்கூடிய வழியிலே நிச்சயமாக அந்த திட்டத்தை அமுல்படுத்தி செய்வேன்.